வணக்கம், big topic with Karthick MaayaKumar. MMTgo and OYO இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய தொகையை அபராதமாக விதிச்சிருக்காங்க மத்திய அரசு. CCI அப்படின்ற அமைப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க தான் விதிச்சிருக்காங்க. எதுக்காக கோடிக்கணக்கில் அபராதம் இப்போ விதிக்கப்பட்டிருக்கு, இதை பற்றியும் இந்த CCIயோட வரலாறை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த 2017ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய டீல் ஒன்று சைன் ஆச்சு ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையில. ஒன்று பார்த்தீங்கன்னா make my trip, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோய்பீபோ. இதில் கோய்பீபோ நிறுவனத்தை make my trip நிறுவனம் அந்த டீல் மூலமாக வாங்கிடுச்சுங்க. வாங்கின பிற்பாடு make my trip Goibibo அப்படின்றத ஷார்ட்டாக MMT Go அப்படின்ற பிராண்ட் நேமில் இப்போ இருக்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு நிறுவனமும் வெவ்வேறு கிடையாது, இப்போ ஒன்றா மெர்ஜ் ஆயிடுச்சு. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Online ticketing and hotel reservations கம்பெனியாக இப்போ இது பெருசாக வளர்ந்து நிற்குது. இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the most, அதுவும் லீடிங்னே சொல்லலாம் இந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அந்தளவு மேலே நிற்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது நிறுவனம் ஒன்று பார்த்தீங்கன்னா OYO. இதுக்கு நான் உங்களுக்கு அறிமுகம் கொடுத்தாதான் தெரியும்னு கிடையாது, பார்த்துருப்பீங்க உங்கள் ஏரியா சைட்லேயே எத்தனை OYO போர்டு அங்கங்கே போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு. ஓயோன்றது ஹோட்டல் ரூம் அக்ரிகேட்டர், அதாவது ஒட்டுமொத்தமாக ஹோட்டல் அறைகள் இருக்குல்ல, இதை ஒன்று திரட்டி இதை எல்லாத்தையும் அந்தந்த ஏரியாவில் கேட்குற கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு நிறுவனங்கள் ரெண்டு சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்திய போட்டி ஆணையம் இருக்குல்லங்க, CCIன்னு சொல்லுவாங்க, அதாவது காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இந்த ஆணையம் இந்த ரெண்டு நிறுவனங்கள் சார்ந்தும் மிக பெரிய அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. 131 பக்கங்களை கொண்ட ஒரு விரிவான அறிக்கையை இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. அறிக்கை தானே தாக்கல் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் என்ன பெரிய தலைவலி வந்துட போகுது அந்த நிறுவனங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட். 392 கோடி ரூபாவை அபராதமா விதிச்சிருக்காங்க இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு சேர்த்து. எவ்வளவு பெரிய விஷயம் புரியுதா இப்போ உங்களுக்கு? ஆக்சுவலா கேட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வணிக உலகத்துல மற்ற எல்லா நிறுவனங்களோட வியாபாரத்தையும் ஓரம் கட்டிட்டு ஒரு சில நிறுவனங்கள் கூட்டா இணைஞ்சு லாபத்தை பிரிச்சுப்பாங்க. அவங்க மட்டும் அதுல மொனோபோலி மாதிரி மாறி நிற்பாங்க, மற்ற நிறுவனங்கள் எல்லாத்தையும் போட்டியிலிருந்து வெளியே தள்ளி விட்டுருவாங்க. இது போல வேலையை MMTgo and OYO சேர்ந்து பார்த்துருக்கிறதா தான் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அந்த அறிக்கையில முன்வைக்கப்பட்டு 392 கோடி ரூபாய் அபராதம்னு இப்ப விதிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அந்த அறிக்கையில பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி இப்ப சொல்ற மக்களே. இந்த MMTgo OYO இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து வணிக போட்டி நடவடிக்கைகள் இருக்குல்லங்க, இது சார்ந்த விதிகளை மீறி இருக்காங்க. இவங்களோட வணிக செயல்பாடு அப்படிதான் இருந்திருக்கு. ஓயோவோட போட்டியாளர்களை பட்டியலில் இருந்து MMTgo தூக்கி இருக்கான்.
புரியலையா? தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது இப்போ நான் ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர், நான் தான் இப்போ டூர் பேக்கேஜ் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் போகிறதெல்லாம் என்ன வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க, எங்கெங்கெல்லாம் ஹோட்டலில் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட நீங்கள் உதவி கேட்குறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், மற்ற நிறுவனங்களோட ஹோட்டல் ரூம்ஸ்லாம் இருக்கும்ல அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நான் எதோட அசோசியேட் ஆயிருக்கேன் அந்த நிறுவனத்தோட அந்த குறிப்பிட்ட ஹோட்டல் ரூமை மட்டும் உங்களுக்கு ரிசல்ட்டை காமிச்சிக்கிட்டே இருப்பேன். இது மாதிரி oyo ரூம்ஸை இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்மான MMT கோல காமிச்சிக்கிட்டே இருந்திருக்காங்களாம். ஸோ இதனால மற்ற போட்டியாளர்கள் எல்லாத்தையும் பட்டியலிருந்து நீக்கிற வேலையை கூட இந்த MMT-Go பண்ணியிருக்கிறதா அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அண்ட் போட்டி நிறுவனங்கள் எல்லாமே இதனால பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு ஏரியாவில் 10 நிறுவனங்கள் சேவை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க, அதில் எனக்கு தேவையான நிறுவனம் அந்த நிறுவனத்தை தேடி மக்கள்லாம் போனால் அதில் எனக்கு பெனிஃபிட் நினச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன், மற்ற எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை ஃபுல்லாக சேவை பண்ணி கொடுப்பேன். லிட்டரலாக இங்கே அதுதான் நடந்திருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஒப்பந்த விதிகளில் உடனடியாக திருத்தறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கோன்னு அந்த அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்ம பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்கள் இது போல் டிக்கெட்லாம் புக் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாங்கள் கொடுக்குற ஹோட்டல் ரூம்ஸை மட்டும் தான் பயன்படுத்த நேரிடும். இந்த மாதிரி விதிகள் இந்த ஒப்பந்தங்கள்ல இருக்கான். அது எல்லாத்தையும் உடனடியாக தூக்குங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ உத்தரவு அந்த அறிக்கை மூலமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமா, இப்போ ஓயோல மட்டும் தங்க வைக்கிறதுக்காக இந்த பல பார்ட்னர் ஹோட்டல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த MMT கூட அசோசியேட்டாக இருக்க ஹோட்டல்ஸ், அதுங்களோட கட்டணங்கள்ல பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கான். இப்போ நான் ஒரு ஏரியாவுக்கு போறேங்க, டூரிஸ்டா இருக்கேன், ஒரு ஏரியாவுக்கு போறேன், இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி அங்கே போறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், எந்த இடத்துல அமௌண்ட் சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடுவேன் ஹோட்டல் அறை தங்குறதுக்கு. அதுல உண்மையிலேயே விலை குறைவா இருக்க ஹோட்டல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே அந்த ரிசல்ட்டை ஷோ பண்ணாம oyo ரிசல்ட்டை மட்டும் தொடர்ந்து ஷோ பண்ண எப்படி இருக்கும்? நீங்க என்ன பண்ணுவீங்க, சரி அதிலே போட்டு போயிடுவீங்களே. இது மாதிரி கட்டணங்கள்ல பாரபட்சம் காட்டப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ஆன்லைன் டிராவல் ஏஜென்சி இருக்குல்லங்க, OTA அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் ஊடா கூட ஓயோவுக்கு சாதகமாக பல வேலைகள் நடந்திருக்கான். oyo தன்னிச்சையாக செயல்படுற நிறுவனம்னு சொன்னாலும் இந்த MMT-Go கூட ஏதோ ஒரு பிணைப்பில் இருந்திருக்க மாதிரி தான் இந்த அறிக்கையில சாராம்சமாக குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இந்த MMT கோல பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அறிக்கை மூலமா சொல்றாங்க. மற்ற ஹோட்டல்ஸ்ல உண்மையிலேயே அறை இருந்தாலும் கூட இவங்க பிளாட்ஃபார்ம்ல வாடிக்கையாளர்களுக்கு காட்டுறப்ப நோ ரூம்ஸ் அவைலபிள் அப்படி இல்லைன்னா சோல்ட் அவுட் அப்படின்ற ரிசல்ட் தொடர்ந்து காண்பிக்கப்பட்டுட்டே இருந்திருக்கான். ஓயோக்கு இது பெருசா பண்ணல அவங்க, ஆனா மற்ற ஹோட்டல்ஸ் இருக்குல்ல அதை சார்ந்து இது போல ரிசல்ட்டை தொடர்ந்து காமிச்சிருக்காங்களாம். இதெல்லாம் பாக்குறப்ப கஸ்டமர்ஸ் என்ன நினைப்பாங்க, ஓ சீசன் போல இருக்கு, அதான் எல்லா ஹோட்டல் ரூமும் ஃபில் ஆயிட்டு இருக்கு, வேற வழி இல்லை, நம்ம இந்த பக்கம் oyo பக்கமே போயிடலாம் அப்படின்னு ஒதுங்கிடுவாங்களே. இப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கஸ்டமர்ஸ்க்கு MMT-Go அதீத சலுகை அளிச்சதுனால, ஏன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, MMT கோல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். அது ஆக்சுவலாக சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆஃபர்ஸை கொடுக்கக்கூடாது, இதுதான் நிதர்சனம். இந்த சட்டம் தெரிஞ்சிருந்தும் இந்த நிறுவனம் அத்து மீறி இருக்கு அப்படின்றதான் பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸை ஒரு குறிப்பிட்ட பெரிய நிறுவனம் வழங்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே போட்டி நிறுவனங்கள் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க நிலைமை என்ன ஆகும், அவ்வளோதான், கடையை மூட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். இது மாதிரி நிறைய OTA நிறுவனங்கள் அந்த தொழிலை விட்டு வெளியே போறதுக்கு MMTகோவோட இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் காரணமாக அமைஞ்சிருக்கிறதா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏப்பா நான் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், என்கிட்ட காசு நிறைய இருக்கு, நான் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறேன், இதனால கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல வரலாம்.
இல்லைங்க, காசு நிறைய இருக்கவங்க பிஸ்னஸை பெருசாக பண்ணிட்டே இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் அந்த பிஸ்னஸில் நம்ம மட்டும் கிடையாது, நம்ம மட்டும் மொனோபோலி கிடையாது, வேற யாராலையும் செய்ய முடியாத பிஸ்னஸ் அது கிடையாது. நிறைய போட்டியாளர்கள் இருப்பாங்க, இந்திய பிரஜைகளாக இருப்பாங்க, அவங்கள நம்பி பல குடும்பங்கள் வீட்டில் அடுப்பெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப போட்டியை தாங்க முடியாம அந்த சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் மூடிட்டு போயிட்டா அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்க வீட்டுக்கு யார் சோறு போடுவா? இந்த பிரச்சனைலாம் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் கவர்மெண்ட் தெளிவாக சொன்னாங்க, காசு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக ஆஃபர்ஸை அள்ளி தரிக்க கூடாது. நீங்க கொடுக்குற ஆஃபர்ஸ்க்கு இணைய சின்ன சின்ன நிறுவனங்களால கொடுக்க முடியாது, அப்புறம் உங்க தொழிலை மூட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ இதனால தான் அந்த சட்டம்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பண்ணியிருந்தாங்க மத்திய அரசு. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் புரிஞ்சிருக்கும், தொழில் பெருக்கத்துக்கும் போட்டி ஒழிப்பிற்கும் இடையிலான வித்தியாசம் என்னன்றது. இதை நானா சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இந்த MMTகோ OYO சேர்ந்து பல நிறுவனங்களை ஓரங்கட்டுது. ரெண்டு நிறுவனங்களும் தனித்தனியாக இயங்குற மாதிரி காட்டினாலும் என் லெவலில் பெனிஃபிட் ஆகுறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இது ஆரோக்கியமான போட்டிக்கு வழிவகுக்காதுன்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதனால ஒட்டுமொத்தமா 392 கோடி ரூபாவை அபராதமா விதிக்கிறோம்னு அரசே அறிவிச்சிருக்கு. இதுல இந்த MMTGO நிறுவனம் இருக்குல்லங்க, இவங்களுக்கு 223.48 கோடி ரூபாவும் OYO நிறுவனத்துக்கு 168.88 கோடி ரூபாவும் இப்போதைக்கு அபராதம்னு பிரிச்சிருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் அநியாயமா தெரியல? அந்த நிறுவனங்கள் நல்லா காசு பார்க்கணும்னு சொல்லிட்டு போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எதுக்காக சட்டம் கிட்டன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்றாங்க அரசு, சரியில்லைப்பா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆக்சுவலா உங்களுக்கு நான் ஆரம்பத்திலிருந்து விளக்கணம் மட்டும்தான் தெளிவான புரிதல் கிடைக்கும் மக்களே. எதுக்காக இந்த அபராத தொகை போட்டிருக்காங்கன்ற புரிதலும், போட்டது சரியா தப்பா அப்படின்ற தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாமா? கடந்த 1991வது வருஷம் நம்ம இந்திய பொருளாதாரத்துல தாராளமயம் அப்படின்ற விஷயம் கொண்டு வரப்படுது. கொண்டு வரப்பட்டதும் ஆரோக்கியமான வணிக போட்டியை ஊக்குவிக்கணும் அப்படின்னு மத்திய அரசு முடிவு பண்றாங்க. ஆரோக்கியமான வணிக போட்டி, இதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க. என்கிட்ட நிறைய காசு இருக்குன்றதுனால இந்த எனக்கு எதிராக கடை போடுவான் பார்த்தீங்களா, அவனை மிரட்டி கடையை காலி பண்ண சொல்றது, அவனால கொடுக்கவே முடியாத ஆஃபர்ஸ்னு தெரிஞ்சும் நான் அதிகப்படியாக மக்களை ஆசை காட்டுறதுக்காக நிறைய ஆஃபர்ஸ் அள்ளி தரிக்கிறது, அதுக்கப்புறம் பேங்க் கிரப்ஸ்லாம் போய் நிற்கும், அதில் ஒரு பக்கம் விடுங்க. இது மாதிரிலாம் நிறைய பஞ்சாயத்துகள் அப்போ வருதுன்றதுனால தான் ஆரோக்கியமான வணிக போட்டியை ஊக்குவிக்கணும்னு மத்திய அரசு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு கடந்த 2002வது வருஷம் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த டைம் அவரோட அரசாங்கத்தின் மூலமா போட்டி சட்டம் அப்படின்ற ஒண்ணு கொண்டு வரப்படுதுங்க. இது ஆங்கிலத்துல காம்படிஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காம்படிஷன் ஆக்டோட நோக்கம் என்ன தெரியுமா? ஆரோக்கியமான போட்டி மட்டும்தான் வணிக செயல்பாடுகளை இருக்கணுமே தவிர மற்றபடி எளியவனை போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான போட்டியே வந்துடக்கூடாது. இதை ஃபுல்லா பாக்குறது தான், அதை ஒழுங்குமுறைப்படுத்துறது தான் இந்த காம்படிஷன் ஆக்டோட முக்கியமான நோக்கமே. இப்பேற்பட்ட சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த வணிக உலகத்துல ஆரோக்கியமற்ற போட்டி நிலவிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா India is the biggest market in the world. அப்படி இருக்கிறப்ப உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தையா இந்தியா இருக்கிறதுனால தொழில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதை களையறதுக்கு நம்மளோட எக்ஸிஸ்டிங் அமைப்புகள்லாம் போதாதுன்னு தனியாக ஒரு அமைப்பை கிரியேட் பண்றதுக்கு மத்திய அரசு முடிவு பண்றாங்க. அப்படி அவங்க உருவாக்கின ஒரு அமைப்புக்கு பேர் தான் the Competition Commission of India, CCI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்தியாவில் தொழில்முறை போட்டிகள் இருக்குல்லங்க, இது எல்லாம் சார்ந்த ஒழுங்குமுறைகளை கொண்டு வர்றதான் இந்த ஆணையம். இந்த காம்படிஷன் ஆக்டை முழுமையாக அமல்படுத்துவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீம் போகணும், அதுதான் இந்த ஆணையத்தோட முக்கியமான வேலையே. கடந்த 2003 வருஷம் அக்டோபர் 14ஆம் தேதி இந்த CCI உதயமாகுது நம்ம இந்தியாவில். நம்ம தலைநகர் டெல்லி இருக்குல்ல, அங்கதான் ஹெட் குவார்டர்ஸ். இந்த CCI அப்படின்றது அரசு சாராத ஒரு அங்கமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம மினிஸ்டர் ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, அந்த அமைச்சகத்துக்கு கீழே வர்றதா இந்த CCI. ஓகேவா? ஸோ அரசோட முழுமையான அதிகாரமும் அங்கே உள்ள இருக்கும். எப்பப்பெல்லாம் வணிக உலகத்துல எதிர்மறையான போட்டி ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் CCI அதிகாரிகள் உள்ள இன்வெஸ்டிகேஷன் இறங்குவாங்க. இது மாதிரி நிறைய நிறுவனங்களுக்கு அபராதம் விதிச்சது கூட இந்த CCI அதிகாரிகள் முன்னாடி பார்த்துருக்காங்க. எல்லா சின்ன சின்ன நிறுவனங்களா நினைக்காதீங்க. நான் ஏதோ OYO make my trip பத்தி சொல்லும் போதே வாயை பழந்திருப்பீங்க. கூகுள் வரைக்கும் போயிருக்காங்க தெரியுமா? அதை பத்தின பட்டியலை போக போக சொல்றேன். ஸோ அந்த காம்படிஷன் ஆக்ட்ல இதுக்கப்புறம் நிறைய திருத்தங்களும் கொண்டு வந்தாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ்லாம். ப்ராபப்ளி 2007 கூட முக்கியமான திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. இப்படி நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்த பிற்பாடு இப்ப இருக்க பார்த்தீங்கன்னா போட்டி சட்டம் அப்படின்றது இதை பேஸ் பண்ணி தான் இந்த OYO, MMT-Go இந்த ரெண்டு நிறுவனங்கள் சார்ந்தும் அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. நான் முதல்ல சொன்ன பேர் CCI தொட்டதெல்லாம் சின்ன சின்ன நிறுவனங்கள் கிடையாது, சின்ன சின்ன ஸ்தாபகங்கள் கிடையாது, எல்லாம் பெருசு பெருசுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருசு அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிற மக்களே. கடந்த 2013 வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழும்புச்சு. இது போல் IPLல ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா இந்த BCCIல யார் ஹெட்டாக இருக்காங்களோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தான் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது, மேனிப்புலேட் பண்ணுறாங்க, தலைமை துஷ்பிரயோகம் அங்கே நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இதை விசாரிச்சு போனாங்கன்னா அது நிரூபிக்கப்பட்டுருச்சு, ஆமா தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால BCCIக்கு எவ்வளவு தெரியுமா அபராதம் விதிச்சாங்க? 522 மில்லியன் நம்ம இந்தியன் ருபீஸ்ல சொல்றேன். இந்த அளவு பணத்தை BCCIக்கே அபராதமா விதிச்சவங்க தான் CCI. Okay, அடுத்து வாங்க. 2014 வருஷம் நம்ம டைரக்டர் ஜெனரல் சொன்ன விஷயங்களை கூகுள் நிறுவனம் எக்ஸிக்யூட் பண்ண தவறிட்டாங்க. அதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் எப்படி இருக்கணும், அதோட டாக்குமெண்டேஷன் எப்படி இருக்கணும், இந்த ப்ரொசீஜரை அப்போ டைரக்டர் ஜெனரல் வழங்கியிருக்காப்ல, அதை கூகுள் நிறுவனம் செய்யவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் ஒரு நிறுவனம் பிஸ்னஸ் பண்ணுதுன்னா இந்திய அரசோட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நிறுவனத்தை வெளியே கிளம்ப சொல்லிடுவாங்க. கூகுள் அப்படி நினைச்சிருந்தா கிளம்பி இருக்கலாம். ஆனால் லாஸ் யாருக்கு? கண்டிப்பாக கூகுளுக்கு தான். ஏன்னா உலகத்திலேயே பெரிய மார்க்கெட்னு சொல்லிட்டேன். டிஜிட்டலாக நீங்கள் எடுத்தாலும் சரி, ஃபிசிக்கலாக எடுத்தாலும் சரி, இங்கே பெரிய மார்க்கெட்டு. அதனால கூகுளுக்கு 10 மில்லியன் இந்திய ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுச்சு. அதையும் அவங்க கட்ட நேரிட்டுச்சு. ஓகே, இதுக்கப்புறமா 2015 வருஷம் மிகப்பெரிய சம்பவங்க இது. என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுது CCI மூலமா. என்ன தெரியுமா பிரச்சனை? இந்த பிராண்டட் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ நான் ஒரு ஹுண்டாய் நிறுவனத்தில் ஒரு கார் வாங்குறேன் அப்படின்னா என்னோட கார்ல ஏதோ ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் போயிடுச்சு, அதை வாங்குறதுக்கு நான் போனேனாக்கா பிராண்டட் எக்யூப்மெண்ட் கிடைச்சே ஆகணும். இவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதா இருந்தா அது சரிவர கிடைக்கல. 10ல் 3 பேர் கிடைக்குது, 7 பேர் கிடைக்கல. இதே மாதிரி இந்த மெயின்டெனன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு பிராண்டோட ப்ராடக்ட்டை நான் வாங்கினா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வேலையை ஒழுங்காக பண்ணி கொடுக்கணும். அப்படி தவறுனா அது ஒரு பிரச்சனை தான். இது மாதிரி 2 விஷயங்கள் பெருசாக எழும்புச்சுங்க. இதெல்லாம் பார்த்த CCI என்ன பண்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதில் எண்ட் ஆஃப் the டே தெரிஞ்சிருச்சு தப்பு பல நிறுவனங்கள் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த நிறுவனங்களே எது தெரியுமா, ஒவ்வொரு நிறுவனம் பேரை சொன்னா ஆடி போயிடுவீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச நிறுவனங்கள். இந்த பட்டியலில் முதல் இடத்துலயே Mahindra and Mahindra and Tata Motors, Toyota, Honda, Volkswagen, Fiat, Ford, General Motors, Nissan, Hindustan Motors, Mercedes Benz and Skoda. இந்த எல்லா நிறுவனங்களுக்கும் ஒட்டு மொத்தமாக 2544 கோடி ரூபாவை அபராதமாக விதிச்ச அமைப்பு தான் CCI. தரையில போகிற வாகனங்கள் விடுங்க, வானத்தில் போகிற விமானம் இருக்கு, அந்த நிறுவனங்கள் வரைக்கும் டார்கெட் பண்ணி அபராதத்தை விதிச்சதான் இந்த CCI அமைப்பு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தால் கடந்த 2015 வருஷம் போயிட்டு வந்துடலாம். 2015 நவம்பர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஏர் கார்கோ மீது கூடுதல் எரிபொருள் கட்டணம், இந்த கேட்டலைசேஷன் சொல்றாங்க பாத்தீங்களா, மற்ற காம்படிட்டர்ஸ்ல ஒரு சிலர் ஒன்னா சேர்ந்து கூட்டா இணைஞ்சு மற்ற காம்படிட்டர்ஸ் தான் ஓட விடுற வேலை, ஓகேவா, இது மாதிரி ஒரு வேலையை அப்போ பார்த்துருந்தாங்க. இதுக்காக 3 விமான நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. இதுல ஜெட் ஏர்வேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 151.69 கோடி ரூபாவும், இண்டிகோவுக்கு 63.74 கோடி ரூபாவும், ஸ்பைஸ் ஜெட்டுக்கு 42.48 கோடி ரூபாவும் அபராதம். மக்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் CCI அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு அமைப்பு, வணிக போட்டியை ஆரோக்கியமாக மாத்துறதுல அந்த அமைப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு. இவங்க இப்போ அபராதம் விதிச்சிருக்காங்களே அது எந்த அளவு சரியான முடிவு அப்படின்றத இப்போ நீங்கள் தெளிவாக உணர்ந்திருப்பீங்க. இந்த கண்டென்ட் முடிவில் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே, ஆரோக்கியமான போட்டியை நிலைநிறுத்தணும், மொனோபோலி இருக்கக்கூடாது அப்படின்றது CCIயோட பிரதான நோக்கமாக இருக்கு. அப்படின்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அது முற்று முழுத இந்தியாவில இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கான். நான் கேட்ட கேள்வியில 1000 அர்த்தங்கள் இருக்கு. பல நிறுவனங்கள் நீங்க இதை சார்ந்து சந்தேகிக்கலாம். It's up to you. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.